தீர்ப்பு என்னன்னா, உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற இந்த தீர்ப்பு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இதை சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு புலனாய்வு குழு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு முழுமையா இந்த சம்பவத்தை விசாரணை நடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைந்து விசாரணை நடத்தணும், விசாரணை அறிக்கையை அவ்வப்போது நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வாங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பை யாருமே எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்புன்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவத்தை தமிழ்நாடு அரசு உடனுக்குடன் துரித நடவடிக்கையை எடுத்து விசாரணை ஆணையத்தை அமைச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில விசாரணை நடந்துச்சு. அதே நேரத்துல பேரலா சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு தானா முன் வந்து விசாரணைக்கு எடுத்த உயர்நீதிமன்றம் இந்த வழக்குல சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சிருந்தாங்க. வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க்கு தலைமையில ஒரு சிறப்பு குழு அமைச்சிருந்தாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு விசாரணை ஆணையம் அமைச்சிருந்தாங்க, இப்ப சிறப்பு குழுன்னு அமைச்சிருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து விசாரணை தொடங்கி போயிட்டு இருக்க நேரத்துல தமிழக வெற்றி கழகம் இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை ஏற்று விசாரணை நடத்தின இந்த உச்ச நீதிமன்றம் தற்போது தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதாவது உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகியோட தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த சிபிஐ விசாரணை என்பது துரிதமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த விசாரணை அறிக்கையை அவ்வப்போது நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி இந்த விசாரணையை நேரடியாக கண்காணிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாம் விஜய்க்கு சாதகமான ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல சொல்றாங்க. சரி, தீர்ப்பு இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. அப்ப உயர்நீதிமன்றத்துல சொன்னதை பத்தி இவங்க நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தனி நீதிபதி இரு நீதிபதிகள் விசாரித்தது குறித்து சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர்கிட்ட அறிக்கை கேட்டிருக்கிறாங்க உச்ச நீதிமன்றம். அதாவது தனி நீதிபதி இரு நீதிபதிகள் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வுலையும் விசாரணை நடந்துச்சு, சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணை நடந்துச்சு. இந்த ரெண்டு விசாரணையை பற்றின அறிக்கையையும் உயர்நீதிமன்ற பதிவாளர்கிட்ட உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. மனுதாரர்கள் சார்பில் முறையீடு தனியாக மனு தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் அனுமதிச்சிருக்கிறாங்க. இரு மனுதாரர்கள் சிபிஐ கோரி மனு தாக்கல் செய்யவில்லை என தெரிவித்தனர். தமிழ்நாடு அரசு முறையீடு செஞ்சிருக்கு. ஏன் இப்போது மனு தாக்கல் செய்தார்கள் நீதிபதிகள்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அடுத்தடுத்து வாதங்கள் தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கு. உச்ச நீதிமன்றத்தை ஏமாற்றி மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வாதங்களை முன் வச்சிருக்கு. பாதிக்கப்பட்டவர்கள் தாக்கல் செய்யாவிட்டாலும் ஏனைய 3 மனுக்கள் செய்யப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க.
தனி நீதிபதிகள் குறித்து கடுமையான கருத்துக்களை தீர்ப்புல நீதிபதிகள் தெரிவிச்சிருக்கிறதா அவங்களே சொல்லியிருக்காங்க. தீர்ப்பு வாசித்து முடிந்து விட்டால் உடனடியாக ஃபோனை வந்து எல்லாரும் எல்லா சேனல்களும் உடனே லைவ் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒன்று போயிட்டு இருக்குது. தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்படி ஒரு சாதகமான ஒரு தீர்ப்பை யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. சிபிஐ விசாரணை, அதுவும் தமிழக வெற்றி கழகம் நேரடியாக ஒரு அரசுக்கு எதிரான ஒரு இதை கொண்டுட்டு வந்து ஒரு வழக்கை தொடுத்து அதுல முதல் முறையா அதுலேயும் வந்து அவங்க வெற்றி பெற்று சிபிஐ விசாரணைக்கு அவங்க இப்ப கையில எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது, பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் பார்க்குது. இப்ப தீர்ப்புல என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத திரும்ப ஒரு தடவை பார்க்கலாம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை விசாரிக்க உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 நீதிபதிகள் கொண்ட சிறப்பு விசாரணை குழு கண்காணிப்பில் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கு. கரூர் தவெக தலைவர் vijay பிரச்சார கூட்டத்தில் கடந்த 27ஆம் தேதி ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் அந்த இதை வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம் இதாக போயிருந்துச்சு. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கரூர்ல 41 பேர் பலியான வழக்கை விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில மாவட்ட காவல் ஆணையர் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு கடந்த 3ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவும் கூட்ட நெரிசலில் பலியானவர்களின் உறவினர்கள் சார்பிலும் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JK Maheswari, NV Anjaria ஆகியோர் அடங்கிய அமர்வு கடந்த வெள்ளிக்கிழமை விசாரிச்சாங்க. இந்த விசாரணையில தவெகவோட தரப்புல முன் வச்ச வாதங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அவங்களுக்கு வாதங்களை முன்வைக்கிறதுக்கு வாய்ப்பு வழங்காமலேயே எஸ்ஐடி குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் எஸ்ஐடி குழு அமைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. அதனால அந்த உயர்நீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை முன் வச்சிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் கட்சி குறித்து தெரிவித்த கருத்துக்களையும் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தால் தவெக வாதத்தை முன் வச்சிருந்தாங்க. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில விசாரணை நடத்த வேண்டும் அல்லது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல வாதிடப்பட்டது. இதற்கு தமிழ்நாடு அரசோட சார்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்துள்ள எஸ்ஐடியில் எந்தவித குறையும் இல்லை, இந்த விவகாரத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டிய தேவையில்லை, நாள் முழுக்க காக்க வைக்கப்பட்டு கூட்டத்தை தாமதமாக வந்தது, சொல்லப்பட்ட கூட்டத்துக்கு அதிகமானவர் ஒரே இடத்துல கூடியது போன்ற காரணங்களே கூட்ட நெரிசலுக்கு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தரப்புல வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் ஒரே விவகாரத்தை சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதியும் மதுரை கிளை இரு நீதிபதிகள் அமர்வு எப்படி விசாரிச்சது அப்படிங்கிறத பற்றி ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. இந்த வழக்கு தொடர்பான சந்தேகங்களை கேட்டு தெரிந்த அவங்க நீதிபதிகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சு தீர்ப்பை வந்து தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் அறிவிச்சாங்க. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துல எஸ்ஐடி அமைத்த உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தாக்கல் செஞ்ச மேல்முறையீட்டு மனுவையும் சிபிஐ விசாரணை கோரும் மனுக்கள் மீதான தீர்ப்பையும் உச்சநீதிமன்ற நீதிபதி ஜே.கே. மகேஸ்வரி அளித்த தீர்ப்புல கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 நீதிபதிகள் கொண்ட சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்புல வழங்கியிருக்கிறாங்க. இந்த சிறப்பு விசாரணை குழுவோட கண்காணிப்புல சிபிஐ விசாரணை நடத்தும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதாவது சிபிஐ இந்த கரூர் சம்பவத்தை விசாரிக்கும். உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகியோட தலைமையில 3 சிட்டிங் நீதிபதிகள் கொண்ட சிறப்பு விசாரணை குழு இந்த வந்து விசாரணையை கண்காணிக்கும், துரிதமா இந்த விசாரணையை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த விசாரணை அறிக்கையை உடனுக்குடன் தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி அடுக்கடுக்கான ஒரு தீர்ப்பை, மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இது தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமா பார்க்கப்படுது. இந்த தீர்ப்பு தமிழக அரசுக்கு எதிராக அவங்க வந்து பெற்றிருக்காங்க.